நாணய உலக நண்பர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி வீடியோவை ஆரம்பிக்கும் உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல் சக்தி உமா. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டீல் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்கக்கூடிய 10 பைசா, 25 பைசா, 50 பைசா நாணயங்கள், அதில் உள்ள ஸ்கேர் காயின்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனுடைய விலை என்னங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? சரிங்க. இதில் நாம் முதல்ல 10 பைசா நாணயங்களை பார்த்துருவோங்க. 1990, 1990 ஹைதராபாத் மின்ட்டு, 1989 பாம்பே மின்ட்டு, 1989 பாம்பே மின்ட்டு. பாம்பே மின்ட்டில் 2, 90இல் 1, 90இல் ஹைதராபாத் மின்ட்டு, இது பாம்பே மின்ட் ரெண்டும். இந்த மூணு நாணயம் பார்த்திங்கன்னா விலை 90இல் வந்து கல்கத்தா மின்ட்டு தாங்க ரேராயிருச்சு நல்லா. 89இல் ரெண்டுமே ஸ்கேர் தான், பாம்பேவும் ஹைதராபாத்தும். இது மூணும் பார்த்திங்கன்னா ஒன்று 100 ரூபான்னு 300 ரூபாய்ங்க. இதான் பார்க்க போகிறது 25 பைசா காண்டாமிருகம் போட்ட நாணயங்க. 88 பார்ப்போமா? 1988இல் அடித்த முதல் நாணயம் இது. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் காண்டாமிருகம் போட்ட காயினு. ரெண்டுமே ஹைதராபாத் மின்ட்டுங்கிறதுனால இதனுடைய விலை வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. 88 பாம்பே மின்ட்டுங்க இது. இது 89 ஹைதராபாத் மின்ட்டு. இது ரெண்டும் 50 50 ரூபாய்ங்க. 100 ரூபாய் ரெண்டும். 94, 1994 ஹைதராபாத் மின்ட்டு. இது 50 ரூபா தாங்க. 50 50 100 ரூபா.
இது 95ங்க. 95 ஹைதராபாத் மின்ட்டு. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போகுங்க, 100 ரூபா. இந்த நாணயங்கள்லாம் எதுக்கு இவ்வளோ தெளிவாக உங்கள்கிட்ட காட்டுறேன்னா, நீங்கள் இந்த மாதிரியான நாணயங்களை பொறுக்கி வைங்க. மொத்தமாக எடுத்து வைக்காமல் பொறுக்கி வச்சு எதிர்காலத்தில் இது நல்ல விலைக்கு போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொறுக்கி வச்சு பயனடைங்க. இது வந்து 100 ரூபாய்ங்க, 95. இது 99ங்க, 99. இது ஸ்கேரும் இல்லை, ரேரும் இல்லை. சரி, இதை நாம் தனியாக வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா இதுதாங்க நல்ல நல்ல அருமையான காயினு. யூஎன்சி கண்டிஷனில் இருக்குது பார்த்திங்கன்னா 97 ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து நல்ல ரேர் காயினாக இருக்குதுங்க. ரேர்னால் ரேர் இல்லை, ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பில் உள்ள நாணயம். 1997. இந்த நாணயத்தினுடைய விலை புத்தம் புது யுஎன்சி கண்டிஷன் இது வந்து 600 ரூபாய்ங்க. இது நல்லா தேஞ்சி பழசாயிருச்சு, அதனால் இதனுடைய விலை வந்து 300 ரூபாய்ங்க. சரிங்களா? நாம் அடுத்து இது என்ன, இதெல்லாம் 95. இது 1995ங்க. 95 ஸ்டார் மின்ட்டு, ரெண்டுமே ஸ்டார் மின்ட்டுங்க, அதாவது ஹைதராபாத் மின்ட்டு. இதனுடைய விலை பார்த்தோம்னா 150 ரூபாய்ங்க. இது 96, இதுவும் ஸ்டார் மின்ட்டு, மேப்படம் போட்டது தான். இது 30 ரூபாய்ங்க. ரொம்ப ஒரு ஹெல்த் கண்டிஷன் இல்லாமல் இருக்குது. இது 30 ரூபாய்ங்க. இது 1989 9ல் பாம்பே மின்ட்டு. பாம்பே மின்ட்டில் இது காமன் கேட்டகரி தாங்க. 89. சரி, ஹைதராபாத், சாரி காமனில் இது ஸ்கேர் காயின் தான். இது வந்து 100 ரூபாய்ங்க. இது 2007 கல்கத்தா மின்ட்டு. இதனுடைய விலை என்னன்னு பார்த்தோம்னா, இது ரெண்டு மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க, ரெண்டுமே ஸ்கேர் தான். கல்கத்தா மின்ட்டு இது 100 ரூபாய்ங்க. கல்கத்தா மின்ட்டில் 2007 ஸ்டீல் காயினில் இது 7 ரூபாய்ங்க. சாரி 100 ரூபாய்ங்க. இது உங்களுக்கு முதல்ல காட்ட மறந்துட்டேன். இது 10 பைசா முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அது 88 ஸ்டார் மின்ட்டு. இது பாருங்கள், கொஞ்சம் எரர் காயினாகவும் இருக்குது. இந்த சைடு அப்படியே வெளி வாங்கி அடிச்சிருக்கு பார்த்தீங்களா. சரிங்க, அதை விடுவோம். இது 1988 ஸ்டார் மின்ட்டுங்க. இதனுடைய விலை எதிர்காலத்தில் நல்ல விலைக்கு போகுங்க. இதோட விலை வந்து 150 ரூபாங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் காயினில் 10 பைசா, 25 பைசா, அதாவது காண்டாமிருகம் போட்ட 25 பைசா, மேப்படம் போட்ட 50 பைசான்னு 3 வகை நாணயங்களை பார்த்துருக்குறோம். விலையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்களா? எடுத்து வைங்க. இது மாதிரியான நாணயங்கள்லாம் எல்லாருக்கிட்டேயும் கிலோ கணக்கில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த கிலோ கணக்கில் இருக்கக்கூடிய நாணயங்களில் இன்றைக்கி இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஸ்கேராக இருக்குது. நாளைய ஒரு காலத்தில் இதெல்லாம் ரேராகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சரிங்களா? இந்த மாதிரியான நாணயங்களை எடுத்து வச்சு பழகுங்க, சேமிக்க பழகுங்க. நம்ம குழந்தைகளுக்கு இதை சேமிக்க கற்றுக் கொடுங்க. சரிங்களா?
இப்போது நாம் ஸ்டீலில் அடித்த 10 பைசா, 25 பைசா, 50 பைசா போன்ற நாணயங்களை பற்றிய விவரமும் விலை விவரமும் பார்த்தோம். டைம் ஆயிடுச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.